டெஃபினட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய படம் பார்த்துருக்கேன் மோகன் பாஸ்வர் டயலாக் டெலிவரி பர்ஃபார்மன்ஸ் இஸ் மச் சுப்பீரியர் டு மை நேச்சர் மைத்தாலஜிக்கல் மூவி இந்த படம் நல்லா எடுக்கணும் சிறப்பாக எடுக்கணும் சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தரா மாறணும்னு சொன்னார் இல்லையா அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கும் தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன் மோகன் சார் ஆல்சோ டைரக்டர் ஆல்சோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க

அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார் ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுள் அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு மாதிரியே நினச்ச வேணாம் நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணலை யாரையும் இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் அந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோதோ நிறைய பேர் இருப்பாங்க இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க ஏன்னா அன்னையும் பிதா முன்னரி தெய்வம் தூணிலும் இருப்பார் திரும்பிலும் இருப்பான்னு சொல்லிட்டோம் யாரும் வந்து ஒரு

Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. there was a time when film was made on uh, negative. but nowadays camera is same, scale is same. the only thing that you need to make a movie is mindset. in television, everything, you have to bring five episodes in a week or six episodes in a week. so you have to rush. you have a different kind of deadline. here you have to concentrate more on quality. Uh, not uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference. Otherwise, there is not much difference. We have to tell a story for television. We have to tell a story for cellulite. So that is, that's it. And the movie is completely shot. It's uh, shooting is over, I think, uh, six months ago. And we are in the process of post-production. So our team, uh, everybody is trying their best to bring the movie on cellulite at its best.

நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக இருக்கீங்க அனுமீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு உட்காந்து பேசிடுவோம் நீங்கள் கவலைப்படாதீங்க